என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
ரேஷன் பரிசு தொகுப்பில் வெல்லம் கிடைக்காத குறையை போக்கிய ஊராட்சி மன்ற தலைவர். தமிழகம் முழுவதும் ரேஷன் கடையில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பில் சர்க்கரை, பச்சரிசி, கரும்பு உள்ளிட்ட மட்டுமே இடம்பெற்றன. பொங்கல் வைக்க வெல்லம் வழங்கப்படாததால் பெண்கள் பலர் அதிருப்தியடைந்தனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நத்தம் கரியசேரி ஊராட்சியில் மூன்று முறையாக ஊராட்சித் தலைவராக இருப்பவர் சேகர். திருக்கழுக்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவராகவும் உள்ளார். விவசாய கிராமமான இவ்வூரில் வீடுகளில் பெண்கள் பாரம்பரிய பொங்கல் வைக்க வேண்டுமென விரும்பியவர் தன் கிராம மக்கள் ரேஷன் கடையில் வெல்லம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் உங்களுக்கு கெமிக்கல் கலப்படம் இல்லாத ஸ்பெஷல் பாக வெல்லத்தை வாங்கி தந்து தருகிறேன் என வாக்குறுதி அளித்த தலைவர் சேகர் வெல்லம் தயாரிப்புக்கு புகழ்பெற்ற தஞ்சாவூர் கபிஸ்தலத்திலிருந்து ஆயிரம் கிலோ பாக வெல்லம் வரவழைத்து வழங்கினார். அக்கிராம பெண்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தங்கள் தலைவர் வழங்கிய பாக வெல்லத்தை முண்டியடித்து வாங்கி சென்றதை காண முடிந்தது. வெல்லம் வழங்கியது மட்டுமில்லாமல் பொங்கல் வைப்பதற்கு கூடுதலாக வெல்லத்துடன் சில்வர் பாத்திரமும் வழங்கி உதவினார். தங்களுக்காக தலைவர் இப்படி தஞ்சை கபிஸ்தலத்திலிருந்து வெல்லம் வரவழைத்து அதனுடன் பொங்கல் பாத்திரம் வழங்கினாரே என்று மக்கள் பூரிப்பு கலந்த மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்று பொங்கலை கொண்டாடினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.